கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பால்வளத்துறை அமைச்சர் திரு rajendra balaji அவர்கள் பேசும்போது தனியார் பால் கம்பெனிகள் அவங்களோட பொருட்கள்ல கலப்படம் நிறைய செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ரிப்போர்ட்ஸ் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது விரைவில் உங்களுக்கு காட்டப்படும் சொல்லி சொல்லியிருந்தார். சோ இப்போ அந்த ரிப்போர்ட்ஸ் கையில கிடைச்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்கள் கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காருங்க. தனியார் பால் பவுடர்ல வந்து காஸ்டிக் சோடா கலந்திருக்கிறது பரிசோதனை அறிக்கையில தெரிஞ்சிருக்கு. கெட்டுப்போன பாலை வந்து காஸ்டிக் சோடா கலந்து பவுடராக்கி விற்கிறாங்க. இது வந்து மத்திய அரசால அங்கீகரிக்கப்பட்ட லேப்ஸ்ல வந்து டெஸ்ட் பண்ணப்பட்டு ரிப்போர்ட்ஸ் வாங்கி அதுல இருந்து தெரிஞ்சிருக்கு. கலப்பட பால் பவுடர் மூலமா தயாரிக்கப்படுற பால்னால குழந்தைகளுக்கு பல நோய்கள் வரும். ஆவின் பால் வந்து கலப்படம் இல்லை அப்படின்னு சொல்லி உறுதி செஞ்சிருக்காங்க. தாய்ப்பாலுக்கு நிகரானது ஆவின் பால். தற்போதைக்கு ஆவின் பால் பொருட்களோட விற்பனை வந்து அதிகமாகி இருக்கு. இந்த ஒரு பால் கலப்படம் பத்தி முதல்வர் கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன். என்ன ஒரு நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்றத நீங்க காத்திருந்ததா தெரிஞ்சுக்கணும். பிரபலமான தனியார் பால் நிறுவனங்கள் கலப்படத்துல ஈடுபடுறத அம்பலப்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு சோதனை நடத்தப்பட்டுச்சு. ஆய்வுகள் முழுமையா வந்ததுக்கு அப்புறமா இன்னும் சில நிறுவனங்கள் சிக்கும். தற்போதைக்கு மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டோம், அது மட்டும் போதும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வைகை செல்வன் இருக்கிறாரு, அவர் வந்து அழுகி போன தக்காளிங்க, குழம்புக்கெல்லாம் சரி வர மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வரியும் rajendra balaji அவர்கள் விமர்சனமா வச்சிருக்காரு. இதுக்கு அடுத்ததான் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எனக்கு வந்து டெலிபோன்ல கூப்பிட்டு மிரட்டுறாங்க, இந்த மாதிரி டெலிபோன் மிரட்டலுக்கெல்லாம் நான் வந்து பயப்பட போற ஆள் கிடையாதுன்னு சொல்லி முடிச்சிருக்காரு. உங்களை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி வைகை செல்வன் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பதவி பறி போனதை பத்தி ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன ஒரு அக்கறை எனக்கு தெரியல. ஆக்சுவலா தேவையில்லாம என் மேல அவதூறு பரப்பி கேவலமான வார்த்தைகளை வந்து rajendra balaji பேசியிருக்காரு. இதை பத்தி முதல்வர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துட்டு சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி வைகை செல்வன் அவர்கள் வந்து இதுக்கு பதிலடி கொடுத்திருக்காருங்க. இது மட்டும் இல்லாம rajendra balaji அவர்கள் பேசும்போது அவரோட கட்சி பதவி எப்படி பறி போச்சு, அதுக்கு வந்து கட்சி பிரச்சனையோ கோஷ்டி பிரச்சனையோ காரணம்லாம் சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. பெண்கள் கிட்ட தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரு, அதனாலதான் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அவரோட பதவியை பறிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக மூணா பிளவுபட்டிருக்கு. இப்போதைக்கு உட்கட்சி மோதல் வேற வர்றதுனால எங்க போய் இது முடியும் அப்படின்றது தாங்க பல பேர்த்தோட கேள்வியா இருக்கு.
நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, பிஸ்கெட் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பிஸ்கெட் ரேட் அதிகமாக இருக்குன்னா மற்ற ப்ராடக்ட்டோட கம்பேர் பண்ணி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜிஎஸ்டியில். பட் முன்னாடி இருந்த ரேட் எவ்வளோனா முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்தது. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்டாக ஆக்கியிருக்காங்க. இதனால வந்து விலை வந்து குறையும். பெட்ரோல் ஏன் வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு போகல அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. பெட்ரோலும் கொண்டு போகல, ஆல்கஹால் சரக்கும் உள்ளே கொண்டு போகல. இது ஏன் கொண்டு போகல அப்படின்னா,